ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் உங்கள் பெட்ஸ் எல்லாம் நலமா? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் இருக்கிற மீன்களுக்கெல்லாம் ஃபஸ்ட் டைமாக நம்ம வந்து பிளட் ஃபார்ம் ஃபீட் பண்ண போகிறோம். இந்த பிளட் ஃபார்ம் வந்து நம்ம அருப்புக்கோட்டை ஹீரோ மொபைல்ஸ் கடையில் தான் வாங்கினோம். ஸோ அவங்க வந்து பிளட் ஃபார்ம் விற்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த ப்ளூ மெடிசனில் போட்டு நம்ம தண்ணியில் நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கிறோம். அப்புறம் வந்து கொண்டு போய் ஃப்ரெஷ் வாட்டரில் வாஷ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணால் தான் அதில் இருக்கிற எந்த ஒரு பாக்டீரியாவும் நமக்கு வந்து மீனுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாது. ஸோ ஓடுற தண்ணியில் ஃப்ரெஷ் வாட்டரில் நம்ம வந்து இது நல்லா வாஷ் பண்ணிக்கிறோம், வாஷ் பண்ணி எடுத்துக்கிறோம். இது வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து இந்த மாதிரி பிளட் ஃபார்ம் வந்து ஃபீட் பண்ணுறதுனால நம்ம மீன்கள் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இது என்னோடய ஃபைட்டர் ஃபீமேலு, ஃப்ளக்கார்டு ஃபீமேல் ரெண்டு வச்சுருக்கேன். ஒன்று வந்து ப்ளூ பேஸில் இருக்கும், ஒன்று வந்து ரெட் பேஸில் இருக்கும். இது வந்து நீமக்காண்டி மாதிரி இருக்கும். இது ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு போடுறோம் அப்படின்றதுனால இவங்க வந்து பெருசாக ஆர்வம் காமிக்கலை, அப்படியே ஒன்று ஒன்றா தான் எடுத்து சாப்பிட்டாங்க. ஆனால் அடுத்து நல்லா சாப்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் நல்லா வெரைட்டி வெரைட்டி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கே ரொம்ப வந்து ஒரு ஃபுல்ஃபில்லாக ஆன மாதிரி இருந்துச்சு. ஸோ தொடர்ச்சியாக அந்த மாதிரி நம்ம இனிமேல் பிளட் ஃபார்ம் வந்து அவங்கள்ட்ட அண்ணாண்டா கிடச்சா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாங்கி போடலாம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு நான் வந்திருந்தேன். எனக்கு அதை சாப்பிட்றது பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இன்னொரு ஃபுட்டேஜ் இருந்துச்சு, நான் அதில் ஆட் பண்ண முடியல. இது என்கிட்ட இருக்க கப்பி டேங்க்கு. ஸோ இதில் வந்து இம்போர்ட்டட் கப்பியில் கிராஸ் ஆன கப்பீஸை வந்து இதில் இருக்குது. ஒரு 1.5 ஜோடி இருக்குது. ஒரு ஃபீமேல் 2 மேல் அந்த மாதிரி இருக்குது. இவங்களும் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றோம் அப்படின்றதுனால வந்து என்ன போடுறோம் அப்படின்றது இவங்களுக்கு தெரியலை. ஆனால் ஒரு டைம் சாப்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறத்துலேருந்து நல்லா வந்து வேக வேகமாக எடுக்க ஆரம்பித்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இது இம்போர்ட்டட் கப்பி மெயிலு. ஃபோக்கஸ் ஆக இந்த கேமரா ஒழுங்காக ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. இங்கே ஜேகே தமிழ் சொல்கிற மாதிரி ஃபோக்கஸ் ஆகினா தாலி அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து என்கிட்ட இருக்கிற ரெட்டு ஃபைட்ரு. இது சாலிட் கிடையாது, ஆனால் இது வந்து இது மாதிரி தான் வரும். கேலக்ஸி அந்த பேட்டர்னில் தான் வரும். அதுலேயே லோ குவாலிட்டி, ஆனால் நல்ல மேல் இது, ஃப்ளக்கார்ட் மேலு. எனக்கு வந்து ஃப்ளக்கார்ட் தான் பிடிக்கும் ஃபைட்டரில். ஃபுல் மூணும் பிடிக்கும், ஆனால் அந்த அளவு ஃப்ளக்கார்ட் பிடிச்ச அளவுக்கு ஃபுல் மூன் எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கல. இது எங்கிட்ட இருக்கிற ஃப்ளோரான் F2 காம்ஃபா மேலு. இது வந்து ஹாமர் ஹெட் மாதிரி வருது. இப்போ இவனோட வளர்ச்சி இன்னும் நல்லாயிருக்கு. இது சின்ன பிள்ளையிலேருந்து எடுத்த வீடியோ இது.
இவன் சாப்பிட்றத பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பயங்கரமாக விரட்டி விரட்டி சாப்பிடுவான். ஸோ இந்த மாதிரி இது இந்த பிளட் வார்ம் சாப்பிட்றது வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது. ஸோ விரட்டி விரட்டி ஒவ்வொன்று ஒவ்வொரு புழு ஒன்று கூட இல்லாமல் மிச்சம் இல்லாமல் அவன் எடுத்து சாப்பிடுவான். அது பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. பிளட் வார்ம் வந்து நான் ஒரு 20 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ஸோ நிறையா இருந்துச்சு. நான் இவனுக்கே ஒரு 2 to 3 time வந்து தொடர்ச்சியாக ஃபீட் பண்ணேன். ஏன்னா இவனோட வயிற்றுக்கு இந்த சின்ன பிளட் வார்ம் வந்து அது பத்தாது அப்படின்றதுனால. ஆனால் ஒன்று கூட இல்லாமல் தொட்டியில், இது ஒரு 3 அடி இம்போர்ட்டட் டேங்கில் இருக்குது. இந்த தொட்டியில் ஒன்று கூட இல்லாமல் அவன் ஒவ்வொரு இதையும் விரட்டி விரட்டி சாப்பிட்றது பார்க்குறது அவ்வளோ தூரத்துக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வேட்டையாடி சாப்பிடும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.